பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். பெலவீனன் என்னை பெலப்படுத்தும் தூய ஆவியே துணை செய்யும். கர்த்தருக்கு பயந்திடும் ஆவியை ஊற்றிடுமே கோழையாயிராமல் வாழ்க்கை பாதையில் பயமின்றி நடத்திடுமே சுகந்த வாசனையாக்கிடுமே (பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். பெலவீனன் என்னை பலப்படுத்தும் தூய ஆவியை துணை செய்யும். ஞானத்தின் ஆவியை தந்திடுமே வேதத்தின் பொருளை உணர்த்திடுமே. ஞானத்தின் ஆவியை தந்திடுமே வேதத்தின் பொருளை உணர்த்திடுமே. ஞாலத்தில் ஓட்டத்தை செம்மையாய் ஓடி பிதாவின் முன் என்னை நிறுத்திடுமே. ஞாலத்தில் ஓட்டத்தை செம்மையாய் ஓடி பிதாவின் முன் என்னை நிறுத்திடுமே. பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். பெலவீனன் என்னை பலப்படுத்தும் தூய ஆவியை துணை செய்யும். அறிவின் ஆவியை அளித்திடுமே நன்மைகள் தீமைகள் அறிந்திடவே. அறிவின் ஆவியை அளித்திடுமே நன்மைகள் தீமைகள் அறிந்திடவே. தீமைக்கு நன்மைகள் செய்திட்டே எந்தன் ஜீவனை காத்து கொள்வேன். தீமைக்கு நன்மைகள் செய்திட்டே எந்தன் ஜீவனை காத்து கொள்வேன். பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். பெலவீனன் என்னை பலப்படுத்தும் தூய ஆவியை துணை செய்யும். வல்லமையாவியை வழங்கிவிடுமே புது பெலன் நானும் அடைந்திடுவேன். வல்லமையாவியை வழங்கிடுமே புது பெலன் நானும் அடைந்திடுவேன். சாத்தானின் சோதனை வாதனையில் வெற்றியை அடிமை அடைந்திடுவேன். சாத்தானின் சோதனை வாதனையில் வெற்றியை அடிமை அடைந்திடுவேன். பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம், தேற்றரவாளனே ஸ்தோத்திரம். பெலவீனன் என்னை பலப்படுத்தும் தூய ஆவியை துணை செய்யும். தியானத்தின் ஆவியை தந்திடுமே திரித்துவ தேவனை தினம் தியானிப்பேன். தியானத்தின் ஆவியை தந்திடுமே.